Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தமிழக அரசு வேலை பற்றின டீட்டெயில் தாங்க உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த தமிழக அரசு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி தகுதி வந்து 8th pass to any degree இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து 18,000லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர், டேட்டா என்ட்ரி போன்ற நிறையா ஜாப்ஸ் வந்து அவங்க வந்து விட்டுருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 24/9/2024 தாங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன வேகன்சிஸ் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து தாங்க, நல்வாழ்வு சங்கத்துலேருந்து பத்திரிகை செய்தியாக தாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சுகாதார மாவட்டம் அலுவலகம் மற்றும் அதன் கீழ் இயங்கி வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையத்திலேருந்து தாங்க இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சிஸ் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது என்னென்ன போஸ்ட்டுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா data entry operator post. Data entry operator போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும், ஹை லெவலில் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மைக்ரோசாஃப்ட் வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட் எல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சாவே போதுமானது. நீங்கள் வந்து இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் 1 இயர் வந்து இதுக்கான ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் போதும். இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்கன்னா 13,500 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டேட்டா என்ட்ரி. பிளாக் டேட்டா என்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தாங்க சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஹை லெவல் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஹை லெவல் டைப்பிங் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். Same Microsoft Word, Excel, power point இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதுமானது. இதுக்கும் minimum 1 year relevant work experience வந்து கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்கன்னா 13,500 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 21 வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎன்எம் பிஎஸ்சி, அதாவது diploma in GNM BSc nursing, அதாவது டிப்ளமோவில் வந்து நீங்கள் வந்து ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும். ஃப்ரம் கவர்மெண்ட் சைடில் கவர்மெண்ட் காலேஜில் முடிச்சிருக்கலாம், அல்லது கவர்மெண்ட் அப்ரூவ்டான ப்ரைவேட் நர்சிங் காலேஜில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற க்ரைட்டீரியா அவங்க வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோவிட்-19ல் ஒர்க் பண்ணியிருந்த எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வேணும்னு கேட்டிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அதாவது எம்டிஎம் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான போஸ்ட்டு. அதுக்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 13 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாருங்கள், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து +2ல் வந்து பயாலஜி அல்லது பாட்னி அண்ட் ஜுவாலஜி குரூப்பில் எடுத்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து எஸ்எஸ்சி லெவலில் வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எம்டிஎம் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 13 வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதில் தான் வந்து அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து must possess 2 years of multipurpose health worker வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் மேல் கேண்டிடேட்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து health inspector, sanitary inspector course training முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க எங்கெங்கே முடிச்சிருக்கணும்னு. இதையும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் எவிடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டூரிங் கோவிட்-19 வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 14,000 வந்து ஸ்டார்டிங் சேலரியாக வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்எம்யூ கிளீனர் போஸ்ட்டு. இதுக்கு வந்து 2 வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. இதுக்கு மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அந்த ரெலவென்ட் ஃபீல்டில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்கன்னா 8,500 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்எம்யூ டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வேகன்சிஸ், சேம் 8th pass வந்து இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெவி வெஹிக்கல் லைசன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இண்டிமெண்டி பாண்டு வந்து இருக்கணும், of accident free driving in last 3 இயர்ஸ்க்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 13,500 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியாக வந்து தராங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு ஒரு வேகன்சி வந்துட்டுருக்காங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி வந்து முடிச்சிருக்கணும் ஃப்ரம் ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டிலேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் உங்களுக்கு வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டாக. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 13,000 வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இருந்து தாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா 10/9/2024 இதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து 24/9/2024 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 45 இயர்ஸ்க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து இந்த லிங்க் மூலிமா நீங்கள் வந்து இணையதளத்தில் வந்து பண்ணலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நேரில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா தபால் வழியாகவோ கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து எப்போன்னு பார்த்திங்கன்னா 24/9/2024 ஈவினிங் 5 o'clock நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும் என்ன போஸ்ட்டுக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அரசு ரிலேட்டடான உங்களுக்கு ஜாப்ஸ் எல்லாம் வந்து தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.